அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. திருமணம் ஆகாத ஆண் அல்லது பெண் அவர்களுக்கு இந்த பாதிப்பு வர வாய்ப்புண்டு. பெற்றோர்களே கவனமாக இருக்க வேண்டும். இன்று நமது வாட்ஸ்அப்பில் ஒரு சகோதரி தன் சகோதரனுக்காக, திருமணமாகாத தன் சகோதரனுக்காக வாக்கு கேட்டிருந்தாங்க. அந்த வாக்கில் அவருக்கு மோகினி ஓட்ட பாதிப்பு இருப்பதாக வாக்கு வந்ததை அடுத்து இந்த பாதிப்பு பற்றிய விளக்கத்தை நமது சேனலை பார்த்துட்டு இருக்க நீங்கள் அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிக சுருக்கமாக சொல்கிறேன். இது பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, கவனமாக இருக்கணும். திருமணம் ஆகாத ஆண் அல்லது பெண்ணை இந்த பாதிப்புகள் தாக்கக்கூடும். நான் சொல்லும் இந்த பாதிப்பு துர்மோகினி ஓட்ட பாதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மோகினி அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா, மோகத்தினால் மயக்கும் வல்லமை கொண்ட சக்தி என்று அர்த்தம். மோகத்தினால் மயக்கும் வல்லமை கொண்ட சக்தி. பகவான் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறது உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். இந்த ஆடியோவில் நான் சொல்கிற மோகினி அப்படிங்கிறது துர்மோகினி. துர்மோகினி அப்படின்னா என்ன அப்படின்னா, திருமணம் ஆகாமல் உயிரிழந்த ஆண், திருமணம் ஆகாமல் கன்னி கழியாமல் உயிரிழந்த பெண், இந்த ஆத்மாக்கள் அவ்வளவு விரைவாக விண்ணுலகை சென்று அடையாது. அந்த ஆத்மாக்கள் அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இந்த மண்ணுலகிலேயே துர்மோகினியாக அலையும். இந்த துர்மோகினிகள் திருமணம் ஆகாத ஆண் அல்லது பெண்ணை எல்லோரையும் தாக்கும் நான் சொல்ல மாட்டேன், ஒரு குறிப்பிட்ட சிலரை, யாருக்கு குலதெய்வத்தோட பலம் கம்மியாக இருக்கோ, யாருக்கு இரவு நேரங்களில் அதிகம் வெளியே போகக்கூடிய வேலைகள் இருக்கோ, யாருக்கு அந்த குடும்பத்துக்கு தீய வினைகள், செய்வினை கோளாறுகள், பில்லி சூனியங்கள் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கோ, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருமணமாகாத ஆண் அல்லது பெண் அவர்களுக்கு இந்த துர்மோகினி ஓட்ட பாதிப்பு வரும். துர்மோகினி ஓட்டம் அப்படின்னா என்னன்னா, அந்த துர்மோகினியானது இவர்களை பிடித்து சில வேண்டத்தகாத விஷயங்களை செய்யும். அதாவது ஒழுக்க நெறி தவறி நடப்பது, தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாவது, அல்லது கெட்ட நட்புகளுடன் தொடர்ந்து பழகுவது, பெற்றோர்களை மதிப்பு தராமல் மரியாதை தராமல் துச்சமாக பேசுவது, எதிர்காலத்தை பற்றிய கவலையே இல்லாமல் தான் தோன்றித்தனமாக திரிவது, இப்படி பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஒரு கட்டத்தில் இந்த மோகினி ஓட்ட பாதிப்பு தேவையற்ற கெட்ட பெயர்களை கூட ஏற்படுத்திடும். இது இறுதியாக குடும்பத்துக்கே ஈடு செய்ய முடியாத இழப்பை கூட ஏற்படுத்திவிட வாய்ப்புண்டு. எனவே இரவு நேரங்களை திருமணமாகாத ஆண் பெண் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அப்படி கண்டிப்பாக நீங்கள் இரவு நேரத்தில் பயணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இரும்பு சம்பந்தமான ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் உங்களோட எடுத்துகிட்டு போங்க. அல்லது உங்கள் குலதெய்வ கோயிலை வைத்து மந்திரித்த எலுமிச்சம்பழம் கையில் வச்சுட்டு போகலாம். அல்லது பொதுவாகவே எலுமிச்சம்பழம் உங்கள் கையில் இருந்தாலே இந்த பாதிப்பு அதிகம் வராது திருமணமாகாத ஆண் பெண். இதில் குறிப்பாக பெண் என்பவள், திருமணமாகாத பெண் என்பவள் மாதவிலக்கு நேரத்தில் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் ஏவல் பில்லி சூனியங்கள் செய்வினை கோளாறுகள் இருக்கா அப்படின்னு ஏதேனும் குருமார்களை அணுகி தெரிந்து கொள்வது நல்லது. அதே போல் குலதெய்வ வழிபாட்டை முறையாக செய்வது நல்லது. முன்னோர்கள் வழிபாட்டை முறையாக செய்வது நல்லது. இதெல்லாம் தொடர்ந்து பெற்றோர்கள் கவனமாக பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த துர்மோகினி பாதிப்பு உங்கள் குழந்தைகளுக்கு வராது. எனவே துர்மோகினி ஓட்ட பாதிப்பு உங்கள் குழந்தைக்கு வந்துருச்சுன்னா இந்த மாதிரி அறிகுறியெல்லாம் வரும். வராமல் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் மிக சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இது ஒரு எச்சரிக்கை பதிவு என்பதை மீண்டும் ஆழமாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் சொல்லிக் கொள்ளுகின்றேன். அன்பானவர்களே, மாந்திரிக கலை மிக புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு இதை தொழிலாக சேவையாக செய்ய விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக தற்பொழுது இந்த கலை பயிற்சியாக தரப்படுகின்றது. மேலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், தீய வினைகள் அத்துணையும் விலக வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். முதலில் வாக்கு பார்த்து அதன் பிறகு அதர்வண வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.